சீனுமாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தனா வந்து கோர்ட்ஸில் வச்சு நீதிபதிக்கிட்ட எனக்கு மனப்பூர்வமான சம்மதம் இந்த கதிரை பிரியறதுக்கு அப்படின்னதும், இந்த பக்கம் கதிர் வந்து இல்லை, என் பொண்டாட்டி தனா கூட தான் நான் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறேன், நான் இவளை விட்டு பிரிய மாட்டேன் அப்படின்னதும் ரகுராம் வந்து செம்ம டென்ஷன் ஆயிட்டு, ஏய் உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க, வீட்டில் வச்சு அவ்வளோ பேசி கையெழுத்து போட்டுட்டு இங்க வந்து பேச்சு மாறிட்டு இருக்க அப்படின்னு போதும் உடனே நம்ம ஜட்ஜம்மா வந்து இங்கே பாருங்க சார், நீங்கள் அமைதியா இருங்க, ஏமா உன் அப்பா வந்து உன்னை கட்டாயப்படுத்துறாரா அப்படின்னதும் உடனே தானா வந்து இல்லை மேடம், இது என்னோட தனிப்பட்ட முடிவு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சார் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா அப்படின்னுட்டு இந்த பக்கம் பார்த்தோன்னா நம்ம நீதிபதி வந்து இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் வந்து சரியான பதிலை வந்து சொல்லவே இல்லை. தனா உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் 3 மாத கால அவகாசம் கொடுக்குறேன், அதுக்குள்ள ஒரு நல்ல முடிவாக வந்து சொல்லுங்க, இப்போதைக்கு இந்த கேஸை நான் ஒத்தி வைக்கிறேன் அப்படின்னதும் இந்த பக்கம் செம அதிர்ச்சி ஆறாங்க நம்ம ரகுராம். இன்னொரு பக்கம் இது எல்லாத்தையும் பார்த்து மாயா ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா எல்லாரும் வெளியில வந்ததும் இந்த பக்கம் நம்ம ரகுராம் வந்து தாம் தூம்னு கொதிச்சிட்டு இருக்காங்க. ஏய் உன் மனசுல என்னடா நினைச்சிட்டு இருக்க, ஒண்ணு மட்டும் சொல்றேன்னு தெரிஞ்சுக்கோ, அதே 3 மாதம் கழிஞ்சு இதே கோர்ட்ல உனக்கும் என் பொண்ணுக்கும் நான் டிவோர்ஸ் வாங்கி கொடுக்கல, என் பேரு ரகுராம் இல்ல அப்படின்னதும், மாமா நான் தனா மனசுல இருக்கேன், இவ்வளோ காலமா எனக்கு நான் அவன் மனசுல இருக்கனா இல்லையான்னு தெரியாம போச்சு, ஆனா இப்போ தெரிஞ்சிருச்சு நான் தனா மனசுல இருக்கேன்னு, அதனால நான் உங்க வாயாலேயே என் பொண்ணை ஏத்துக்கோப்பா அப்படின்னு சொல்ல வைக்கிறா அப்படின்னு கதிர் வந்து சவால் விடுறாங்க. ஏய் அது வரைக்கும் பாப்பண்டா அப்படின்னு செம டென்ஷன் ஆயிட்டு ரகுராம் நேரா வீட்டுக்கு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் ஜானகி வந்து என்ன ஆச்சோ ஏதாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து பத்மா வந்து ஓடி வராங்க. அண்ணன் வந்தாச்சா, என்னென்ன எப்படியோ டிவோர்ஸ் கொடுத்துட்டாங்களே, இந்தாங்கண்ணே நான் ஸ்வீட்டெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு போதும் உடனே ஸ்வீட்டெல்லாம் வந்து தட்டி விடுறாங்க ரகுராம். அப்போ ரமணி பாட்டி ஓடி வந்து என்ன ஆச்சுப்பா, ஏன் இவ்வளோ கோவமா இருக்கா அப்படின்னு போதும், இங்க வந்து பெரிய வாய்க்கிலேயே பேசினால எனக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவான், என் பேச்சை மீற மாட்டேன்னு, இப்போ அங்க போய் என்ன அசிங்கப்படுத்திட்டு வந்திருக்கான், எல்லாருமே என்ன திட்டம் போட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு போதும் என்னப்பா சொல்ற அப்படின்னுங்கிறாங்க. உடனே சிவா கோர்ட்ஸ்ல நடந்த விஷயத்த சொன்னதும் அதுக்கப்புறமா தான் ஜானகி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருங்க மாமா, இது எல்லாம் இந்த மாயாவோட வேலையா தான் இருக்கும், இது கதிரா சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னதும் இங்க பாரு ஆவுன்னா ஏன் மேல பழி போடுற வேலை வச்சுக்காத அப்படின்னு மாயா வந்து சீனுவை திட்டுறாங்க. என்ன நடந்தாலும் சரி என் பொண்ணுகிட்ட இருந்து நான் இவனை பிரிக்கிற உறுதி, 3 மாதம் என்ன 3 வருஷமே ஆனாலும் சரி, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இவன் என் பொண்ணுக்கு நான் புருஷனாக விட மாட்டேன் அப்படின்னு கத்திட்டு ரகுராம் அங்கிருந்து போயிடுறாங்க.
ச்சே, நாம ஒன்று எதிர்பார்த்தா இங்கே வேற ஏதோ நடக்குதே அப்படின்னுட்டு நம்ம பத்மா பார்வதி செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா மாயா வந்து கதிர்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. எங்க நீயும் தனா மாதிரி முட்டாள்தனமா இப்படி சேர வாழ விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிடுவேன்ட்டு பயந்துட்டே இருந்தேன் கதிர். இங்க பாரு, இந்த 3 மாத கால அளவுக்குள்ள நீ மாற்ற வேண்டியது தனாவை கிடையாது, நம்ம பெரியப்பாவை தான். எப்படியாச்சும் அவர் மனசை நீ தான் மாத்தி நீ தான் என் பொண்ணோட புருஷன்னு சொல்ற அளவுக்கு நடந்துக்கணும் அப்படின்னதும் நான் பாத்துக்கிறேன் மாயா அப்படின்னு சொல்லி நம்ம கதிர் வந்து முடிவெடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மாயா ஓடி வந்து நம்ம ஜானகி ஓடி வந்து, மாயா ரொம்ப நன்றி மாயா, உன்னால தான் இன்னைக்கு இவ்வளோ நடந்திருக்கு, எங்க டிவோர்ஸோட தான் 2 பேரும் வருவாங்களோன்னு நான் பயந்துட்டே இருந்தேன் அப்படின்னு போதும் பெரியம்மா நான் தான் இருக்கேன்ல, நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க அப்படின்னு மாயா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மகாலிங்கத்துக்கு விஷயம் தெரிஞ்சு ஓடி போய் புவனேஸ்வரி கிட்ட சொல்றாங்க, எங்க அந்த கதிர் பையன் இந்த டிவோர்ஸ்ல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டான், இதனால அந்த ஜட்ஜம்மா 3 மாதம் டைம் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ள அவங்க சேர்ந்துருவாங்க அப்படின்னு போதும் இல்லை எப்படியோ அந்த தனா வந்து மனசு மாற மாட்டான், அதே மாதிரி அந்த கதிர் தனா மனசை மாத்துறதுக்கு எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவான், அதுக்குள்ள நாம ஏதாச்சும் பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி புவனேஸ்வரி வந்து முடிவெடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் லிங்கம் நடந்த எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம கார்த்திக்ட சொன்னதும், ஓஹோ அந்த அளவுக்கு போயிடுச்சா, நான் விட மாட்டேன், அந்த கதிர் தனாவை சேர்ந்து வாழ நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சிருது. ஸோ எப்படியும் கண்டிப்பா நம்ம கார்த்தி வந்து அந்த வீடியோ வந்து லேப்டாப்ல ஏற்றி வச்சிருக்காங்க. ஆனால் ஃபோனில் இருக்கிற எவிடன்ஸை தானே நம்ம மாயா வந்து டெலிட் பண்ணாங்க. ஒரு வேளை அந்த வீடியோவை எடுத்து மறுபடியும் நம்ம தனாவை பிளாக்மெயில் பண்ணி அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கார்த்திக் கொண்டு வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு. அதுக்கு முன்னாடியே இந்த ரகுராமுக்கு எல்லா உண்மைகளையும் தெரிய வைங்கப்பாங்கிற மாதிரி தான் இருக்கு.